Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பூவும் விரிய ஆரம்பிச்சிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவு காலையில் தான் விரியுது. ஒரு ஏழு மணி எட்டு மணி அந்த டைமில் தான் விரியுது. நைட்டுலாம் வந்து விரிய மாட்டேங்குங்க, அப்படியே மொட்டாக தான் இருக்குது. பகலில் பார்த்திங்கன்னா எல்லாம் விரியுதுங்க. இருங்க, இதெல்லாம் இன்னும் விரியவே ஆரம்பிக்கல பாருங்க. நான் நினச்சேன் நைட்டே விரிஞ்சிரும் போல் அப்படின்னு நினச்சேன். நான் சில நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் அந்த அதிரசம்லாம் போடும்போது சில நேரம் கால் வலிச்சதுன்னா எழுந்திரிச்சு இப்படி பின்னாடி இந்த செடியை பார்ப்பேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது மொட்டாவே இருக்குது. இப்போ தான் இது விரிஞ்சிருக்கு. காலையில் இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்னும் விரியவே ஆரம்பிக்கலை பாருங்க. இது வந்து அதிகாலையில் மலர்ந்த மலர். பெரிய அதிசயத்தை கண்டுபிடிச்சிட்டோம். நிறைய பூ பாருங்கள், டெய்லி பறிக்கிறேன், டெய்லி திருப்தியாக சாமிக்கு வச்சிருந்தேன். இது இல்லாமல் என்ன பூ, குட்டி குட்டி ரோஸ் அழகாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பாருங்க, இதில் ஒரு நாட்டு ரோஸ் ஒன்று பூத்து கிடக்கு, இதில் ஒரு ஃபேண்டா ரோஸ் ஒன்று பூத்து கிடக்கு. அது இல்லாமல் இங்கே பாருங்க ஒரு பன்னீர் ரோஸ். அப்பப்போ எதுலையாவது ஒரு குட்டி குட்டி மொட்டு வந்து பூத்துருது. அதுவும் இல்லாமல் ஃபுல்லுக அந்த சங்கு புஷ்பம் பூத்து கிடக்கு பாருங்க. திருப்தியாக சாமிக்கு பூ கிடச்சிருங்க. டெய்லி திருப்தியாக எல்லா சாமிக்கும் வைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து பூ கிடச்சிரும். அப்புறம் இதில் வந்து முருங்கை விதையை போட்டேன். ஆனால் முருங்கை செடி வளர்ந்த மாதிரியே இல்லை. ஃபுல்லும் பார்த்தீங்க அப்படின்னா சங்கு புஷ்பமாக தான் வளர்ந்துருக்கு. நம்ம ஒன்று போட்டால் அங்கே ஒன்று வளருது. இது ஆமாம் சங்கு புஷ்பங்க இருங்க, இது சங்கு புஷ்பம். அது விதையோடி அப்படி விழுந்து அதுலேருந்து வளர்ந்துருக்கு. உள்ளே அவ்வளோ முருங்கை விதை போட்டேன், ஒன்று கூட வளரல. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த பூக்கள்.